ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, மே மாதம் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்றைக்கி வந்து சதுர்தசி திதி. இன்றைக்கி வந்து அமாவாசை, ஜாதிதம் சித்த யோகம், சர்வ அமாவாசை. இன்றைக்கி வந்து சர்வ அமாவாசை. அமாவாசைனாவே நமக்கு வந்து முன்னோர்கள் வழிபாடு தான். அமாவாசைன்னு நம்ம சொன்னோன்னாவே நம்ம வந்து அது முன்னோர்கள் வழிபாடு தான். வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ், விடிய விடிய தண்ணி வந்துடுச்சு. வாரத்துக்கு ஒரு தடவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி வரும். அதுவும் நைட்டில் தான் விடுவாங்க. அப்போ பார்த்து பிடிக்கணும் இன்றைக்கி. அதனால் விடிய விடிய தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கு அதனால தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அமாவாசை. அமாவாசைனாவே முன்னோர்கள் வழிபாடு தான். பௌர்ணமின்னா நிறைந்த நாள். வெயில் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டு வீட்டுக்கு அதுக்கும். அதனால் இன்றைக்கி அமாவாசை, பித்ரு முன்னோர்கள் வழிபாடு. நீங்கள் வந்து வீட்டிலேயே ஒரு ஒருத்தர் மாதம் மாதம் கும்பிடுவாங்க. இல்லாட்டினா நம்ம ஒரு எள்ளும் தர்ப்பணமும் கொடுக்கறது. ஒரு தர்பையில் தான் அவங்க வந்து உட்கார முடியும். அந்த கருப்பு எள்ளும் தண்ணியும் தான் அவங்களுக்கு ஆகாரமே, வேறு எதுவுமே ஆகாரம் கிடையாது. ஒரு தாம்பாளத்தில் நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். ஒரு தாம்பாளத்தில் தண்ணி வச்சு நம்ம கையில் வந்து அந்த தர்பை வச்சு, இல்லாட்டினா மோதிரமாக கூட அதை இது பண்ணிக்குவாங்க. அது வந்து பவித்திர மோதிரம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை வந்து கையில் வச்சு அது மேலே கருப்பு எள்ளை தூவி தண்ணியை ஊற்றணும். ஒரு தாம்பாளத்தில் வச்சு இன்றைக்கி நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எடுத்து ஒரு கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முன்னோர்களுக்கு அம்மா அம்மா அமாவாசை கொடுப்பாங்க. சாப்பாடு இதெல்லாம் வச்சு சாரீ துணிமணி எல்லாம் வருஷத்தில் ஒரு தடவை படைத்தா போதும். ஒன்று மாலிபட்ச அமாவாசை, அப்படி இல்லைன்னா திதிப்படி அவங்களத பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும். அதுதான் இன்றைக்கி அதுவும் சர்வ அமாவாசை. நாளைக்கு வந்து தாகூர் பிறந்த நாள். நாளைக்கு வந்து கார்த்திகை விரதம். வெள்ளிக்கிழமை தான் வியாழன். பத்தாந்தேதி வந்து அட்சய திருதியை. அதனால் உங்களால் முடிந்ததை வாங்குங்க. தங்கம் வாங்குறவங்க தங்கம் வாங்க, ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ வாங்க. அப்படி இல்லாதவங்க அரிசி பருப்பு மங்களகரமான பொருட்கள் வெள்ளி ஏதோ ஒன்று வாங்குங்க. வேறு ஒன்றும் நமக்கு இது இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய சூரிய உதயம் வந்து தாகூர் பிறந்த நாள் அன்னைக்கு ஆறு ஐம்பத்தி நாலுன்னு போட்டிருக்காங்க. மேஷ நாளிகை, அமாவாசை திதி. இன்றைக்கு வந்து சூரியன் உச்சமடைஞ்சு இந்த மாதம் சித்திரை மாதம்னாவே சூரியன் உச்சமடைஞ்சு இருக்கிறாரு. இப்போ அக்னி நட்சத்திரம் வேறு நடந்துக்கிட்டு இருக்குது. மேஷத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். இரக்கமுள்ள நெஞ்சில் அன்பு பிறக்கும், நாணமுள்ள நெஞ்சில் அறம் பிறக்கும். அது வந்து கௌரி நல்ல நேரம். நல்ல நேரம் என்கிற சுபகோரை ஏழரை டு காலையில், மாலை எட்டரை, மாலை நாலரை டு ஐந்தரை. ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் தெளிவு, ரிஷபம் நன்மை, மிதுனம் பிரீத்தி, ச கடகம் புகழ், சிம்மம் பயம், கன்னி ஆர்வம், துலாம் அமைதி, விருச்சிகம் இன்பம், தனுசு ஆக்கம், மகரம் உற்சாகம், கும்பம் வரவு, மீனம் பொறுமை. சந்திராஷ்டமம் வந்து மக நட்சத்திரத்துக்கும் மகத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம். மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து நாம் அதேமாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் நான் பஞ்சாங்கம் வைங்கன்னு சொல்லியிருக்கேன். கார்த்திகை சித்திரை மாதம் சித்திரை மாதம் வந்து சர்வ அமாவாசை, கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி, பௌமாஸ்வினி இன்னைக்கு. நாளைக்கு வந்து கிருத்திகை விரதம், வைசாக அக்ஷய திருதியை வந்து வெள்ளிக்கிழமை, ராஜமாதங்கி ஜெயந்தி, பலராம ஜெயந்தி அன்னைக்கு. வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இது இருக்குது அன்றைக்கு. அன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு பலராம ஜெயந்தி ரொம்ப விசேஷமான ஒரு நாள். நாம் வந்து அன்றைக்கு கிரகங்களின் இது பார்த்தோம். ஒவ்வொரு பாவகத்திலும் கிரகங்கள் நின்ற இதை பார்த்தோம். இப்போ வந்து நாம் வந்து ஜோ இது பார்க்கலாம். லக்ன பாவ பன்னிரு பாவங்களில் நீ எந்தெந்த அதிபதி நின்னா, நாம் வந்து லக்னாதிபதி பார்த்துட்டோம், சூரியனும் பார்த்துட்டோம், சந்திரன் பார்த்துட்டோம். இப்போ வந்து செவ்வாய் வந்து ஒவ்வொரு இடத்திலையும் இருந்தால் என்ன பலன்?
சந்திரன் பார்த்தோம். இன்றைக்கு வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வரிசையாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதை வந்து இன்றைக்கு பார்க்கலாம். லக்னத்தில் செவ்வாய். உடலில் உள்ள காயங்கள் தழும்புகள் இருக்கும். உஷ்ண தேகம் உடையவர். முரட்டு குணம், பிடிவாத குணம் உண்டு. கெட்ட நண்பர்கள் பழக்கம் உண்டு. புதுமையான வியாதிகள் ஏற்படும். நடுத்தர உயரம், நல்ல நிறம் உள்ளவர். யாரையும் இது பண்ண மாட்டார். எதிர்ப்புக்கு முன் யோசனை உண்டு. ரெண்டில் செவ்வாய். முன்கோபம், வாக்குப்பலிதம் உள்ளவர். நியாயம், நீதி, நேர்மை மிக்கவர். தேச யாத்திரை பிரியர். கல்வி கலைகளை ஓரளவு கற்றுத் தேர்வார். பன்னிரண்டு பன்னிரண்டு வயதுகளில் நட்டம் உண்டு. சாஸ்திர நாணம் உடையவர். பூமி எந்திர பொருள் வசதி உண்டு. கண்கள் சிவந்து காண அனைவரும் விலகிய பணம் இருந்தாலும் தகுந்த நேரத்தில் பயன்படாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பற்றாக்குறை ஏற்படுமா. மூன்றில் செவ்வாய். அனைத்து செயல்களிலும் துணிச்சலாக செயல்பட நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. துணிச்சலாக ஈடுபட்டு வெற்றி பெறுவார். சாதனை மிக்க சந்தேகத்துக்குரிய நண்பனை அடைய எதிலும் எப்போதும் திருப்தி, தைரியம் பலம் குறைவாக இருக்கும். சகோதர தோஷம் உடையவர். பதிமூன்று இணை இனத்தாருக்கு நன்மைகள் ஏற்படும். சாமர்த்தியம் மிக்கவர். நான்கில் செவ்வாய். வாகன வசதி உள்ளவர். இருப்பிட வசதி குறைவுபடும். தாயாருக்கு தீராத நோய் ஏற்படும். தந்தைக்கும் உறவினர்களுக்கும் ஜாதகரின் சிறுவயது தோஷம் உண்டு. பழைய வீடாக இருக்கும். நிலபுலன் சேர்க்கை குறைவாக இருக்கும். வாகன வசதி உண்டு. உறவினர்களின் வெறுப்பு இருக்கும். பள்ளிகளில் ஆயுத பயம், வாகன பயம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இருக்குது. நாளில் செய்யா எளிய வாழ்க்கை தான் வாழுவார். நல்ல இது இருக்குன்னு. மருந்து தொழில் ஏற்படும். ஆயுதம், செங்கல், மூலிகை மருந்து தொழில் ஏற்படும். ஓகே. ஐந்தில் செவ்வாய். இல்லறத்தில் ஆர்வம் இல்லாதவன். முன்கோபம் உண்டு. தர்மகுணம் ஆச்சாரம் உள்ளவர். குழந்தை பாக்கியம் குறைவு. இருப்பினும் அவர்களுடன் நல்ல வகைகளில் பந்தயம், லாட்டரி வகை நாட்டம் ஏற்படும். அரசாங்க சம வெறுத்து வாழ்வர். வெறு பெண்களால் வெறுப்பு உண்டு. தாய் மாமனுக்கு தோஷம் உண்டு. பொய்யை மெய் போல சொல்ல மந்திர சித்தி சகல விதமான சுகங்களையும் அனுபவி. இறுதியில் மனசு ரொம்ப கஷ்டம். குழந்தைகளுக்கு முன்னேற்றம் தடை இருக்கும்னு இருக்கு. ஆறில் செவ்வாய். சமயோஜித புத்தியும் எதையும் சாதிக்க திறனும் உள்ளவர். செல்வம் புகழ் உண்டு. மனக்கோளாறு ஏற்படும். எப்போதும் பசித்து கொண்டே இருக்கும். நினைப்பது அதிர்ஷ்டவசமாக ஏற்படும்.
லாபங்கள் உண்டு. உழை உடல் வலிமை மிக்கவர். தீப்புண் ஆயுதங்களால் லாபம் ஏற்படும். சிறுநீர் தொடர்பான தொண்டை நோய்கள் ஏற்படும். வியாதிகள் வராது, வந்தால் எளிதில் குணமாக. திருமணம் மற்றும் புத்திர சந்ததி விரைவில் ஏற்படும். காவல்துறை வகை பணிகளை மேற்கொள்வர். ஏழில் செவ்வாய் சிவந்த கண்களை உடையவர். நல்ல அறிவாற்றல் உள்ளவர். களத்திரம் தீராத நோயாளி செலவாளியாக இருப்பார். களத்திரத்திற்கு தோஷம். களத்திரத்திடம் களத்திரத்துடன் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார். மூல நோய் ஏற்படும். ஆகையினால் அடிக்கடி பிரிவினைகள் உண்டு. சண்டை அதிகமாக பிரயாணம் செய்வர். எட்டில் செவ்வாய் சகோதர வகையில் அடிக்கடி சண்டை ஏற்படும். பிரச்சனைகளை உருவாக்கி கொள்வார். நிறைவேற தந்தைக்கு தோஷம் உண்டு. உடல் நலக்குறைவுக்கு தானே காரணமாவார். நிறைவேறாத ஆசைகள் மந்திர வயதில் கண்டம் தழும்புகள் காயங்கள் விஷக்காய்ச்சல் ஏற்படும். ஒன்பதில் செவ்வாய் முரட்டு குணம், தைரியம், நினைத்ததை முடிக்கும் குணம் உண்டு. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தைரியமாக பிறரை நோகச் செய்து பதினாலு வயதில் தந்தைக்கு நோய் ஏற்படும். குருவை மதிக்க மாட்டார். கெட்ட சகவாசம், கெட்ட குணங்கள் உண்டு. ஆனால் செவ்வாய் வலுவாக இருக்கணும். செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் பூமிக்காரகன். செவ்வாய் வலுவாக இருந்தால்தான் நமக்கு பூமிக்கு வந்து நமக்கு இதாக இருக்கும். பத்தில் செவ்வாய் உழைப்பு, ஆற்றல், காரிய சாதனைகள் பலம் மிக்கவர், அதிகாரம் மிக்கவர். சொத்து சுகங்கள் சிறப்பாக இருக்கும். முரட்டு குணம், சாதிக்க வல்லவர். முன்கோபம் உண்டு. தொழில் சுறுசுறுப்பு உண்டு. தொழில் திறமையாக நடத்துவர். இருபத்தி ஏழு வயதுகளில் ஆயுத பயம் ஏற்படும். அரசு வகை லாபம் உண்டு. காவல்துறை, எரிதுறை, மின்துறைகளில் வேலை அமையும். பந்தய வெற்றி, எதையும் அடக்கி ஆளும் திறமை கொண்டவர். பதினொன்றில் செவ்வாய் நற்குணமுடையவர். எதிரிகளை வெல்வர். வாகன வசதி, வாக்குப்பளிதம் உள்ள வறுமை இருக்காது. நிறைய சொத்து சுகம் இருக்கும். ஏன்னா செவ்வாய் வலிமையாக இருந்தால்தான் நமக்கு வந்து பூமிக்காரகன் செவ்வாய் வந்து நல்லா இது இருக்கும். மூத்த சகோதர தோஷம், கடுமையாக உழக்க அதிகார அந்தஸ்து உள் உள்ளவர். சிறு வயதில் தன் தந்தைக்கு தோஷம் உண்டு. சொத்துக்கள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டில் செவ்வாய் பண வசதி இருந்தாலும் அவசர அவசரத்துக்கு பயன். இருபத்தைந்து வயதில் பிரச்சனை ஏற்படும். பொன்பொருள் செலவு உண்டு. கண்களின் பகுதிகளில் காயம் ஏற் கடினமாக உழைப்பவர். பிறரால் நிந்தனை செய்த வேண்டாத வேலைகளில் ஈடுபட்டு கெட்டவர் என பெயர் எடுப்பார். மறைமுக பகைகள் அதிகம். பிரயாணங்கள், மனைவியை பற்றி கவலைகள் அதிகம் உள்ளவ உள்ளவர். இப்போ வந்து லக்னத்தில் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால், நேற்று வந்து சூரியன் சந்திரன் பார்த்தோம், இன்றைக்கி வந்து செவ்வாய் பார்த்தோம். அதே மாதிரி நிறைய இது இருக்குது. நாம் வந்து.
என்ன தசாபுத்தி என்ன இதெல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து இது டைம் இல்லை. திதிகள் பதினைந்து, அதாவது வளர்பிறை திரி திதி வந்து பதினாலு, தேய்பிறை திதி பதினாலு, பௌர்ணமி, அமாவாசை, மொத்த திதிகள் வந்து நமக்கு முப்பது முப்பது நாட்கள் வரும். அதே மாதிரி ருதுக்கள் வந்து நட்சத்திரங்கள் இருபத்தேழு பார்த்துட்டோம். ராசிகள் வந்து பன்னிரெண்டு பார்த்துட்டோம். ஒவ்வொரு ராசி கட்டமுமே வந்து முப்பது பாகை கொண்டது. ஒவ்வொரு ராசி கட்டமுமே முப்பது பாகை, மொத்தம் முந்நூற்றி அறுபது பாகை. அதை வந்து நம்ம டிகிரி வைஸாக பார்க்கும் பொழுது அது ரொம்ப துல்லியமாக பார்த்துடலாம். ராசிகள் பதி பன்னிரெண்டு, கிரகங்கள் ஒன்பது, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். கிரகங்கள் ஒன்பது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. யுகங்கள் நாலு, திரே கிரேதா யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். வருஷங்கள் ஏழு. தேசங்கள் பாரத வருஷம், கிம் புருஷக வருஷம், ஹரி வருஷம், இலாவிருத்த வருஷம், ரம்மிருத்த வருஷம், ஜனவ ஐரணவத வருஷம், குரு வருஷம். இந்த மாதிரி வந்து இருக்குது. ராசி மண்டலத்தில் வந்து ஒவ்வொரு ராசி கட்டத்துலையுமே வந்து மூன்று மூன்று நட்சத்திரங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை. கிருத்திகை வந்து ஒன்றாம் பாதம். முதல்ல ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒன்பது பாதங்கள் இருக்கும். ஒரு ராசிக்கு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் வீதம், ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒன்பது இது. அஸ்வினிக்கு நாலு பாதம், பரணிக்கு நாலு பாதம், கிருத்திகை ஒரு பாதம் மேஷத்தில். அதே மாதிரி அடுத்தது கிருத்திகை மூணு பாதம், ரோகிணிக்கு நாலு பாதம், மிருகசீரிடம் மூணு பாதம், அப்புறம் மிருகசீ இல்லை ரெண்டு பாதம். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்துக்குமே வந்து ஒன்பது பாதங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே வந்து நாலு பாதம், நா ஒன்பது பாதங்கள், அதில் நாலு பாதங்கள். அதனால் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வர அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் அதே மாதிரி நான் வாழை இலையில் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். நீங்கள் நிச்சயமாக வாழை இலையை முடிந்த பொழுது, ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப ரேட் அதிகம், ஒரு ஒரு வாழை இலையும் பத்து ரூபா அஞ்சு ரூபான்னு அவ்வளோ சொல்கிறாங்க. உங்களால் முடிந்த பொழுது வாழை இலையில் சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுள் பலம் கூடும்னு ஒரு பழமையான புக்கில் போட்டிருக்கு. அதனால் நீங்கள் முடிந்த பொழுது சாப்பிடுங்க.
அதே மாதிரி நான் வந்து அமாவாசையும் பௌர்ணமியும் பற்றி போட்டிருந்தேன். அமாவாசைங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருப்பார்கள். பௌர்ணமி என்பது வந்து சூரியனும் சந்திரனும் ஏழு, சூரியன் இருக்கின்ற ராசிக்கு சந்திரன் ஏழாவது ராசியில் இருப்பார். ஒவ்வொரு கட்டத்துக்கும் முப்பது டிகிரி, அப்போ நூற்றி எண்பது டிகிரியில் அவர் இருப்பார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.